எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
கத்தியவாரில் நொக்கரா அருமையான குதிரை, ஆண் குதிரை, ஆப்டா செஞ்ச குதிரை, அதாவது வேற எடுத்த குதிரை. குழாம்பை விட்டு 59 இன்ச்சு இருக்குங்க. எங்கேயுமே எந்த ஒரு புள்ளியும் இருக்காது. சுத்தமாக அருமையான ஒரு நொக்கரா. பாருங்கள், கை கால் கூப்பிட்டா கூட கொடுக்கும், எந்த தொல்லையும் பண்ணாது. சில குதிரைங்க காலே கொடுக்காது. இது கால் சுத்தம் பண்ணலாம், லாடம் அடிக்கலாம், எல்லாத்துக்கும் கால் கொடுக்கும். கடி உத கிடையாது. 9 சுழி சுத்தம். இது மாப்பிள்ளை சவாரி ஃபங்க்ஷனுக்கு, நம்ம கல்யாண சாரை வண்டி, ஏர் சவாரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்க உட்காந்தா ஒரு விதம், சின்னவங்க உட்காந்தா அதுக்கு தகுந்த மாதிரி போகக்கூடிய நல்ல ஒரு குதிரை ஒன்று. ஒரு நல்ல குணத்தில் உள்ள சாதுவான குதிரை. இது வந்து விழுப்புரத்தில் இருக்க நம்ம சதாம் பாய்கிட்ட இருக்க. விலை வந்து 1,60,000 ரூபா சொல்கிறாரு. 1,65,000 ரூபா சொல்கிறாரு. யாருக்காவது வேணும்னா நீங்கள் போய் விழுப்புரத்துலேயே பாய் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். அவர் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு குதிரையை காட்டுவார். உட்காந்து ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு குதிரை கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா நொக்கரா வந்து யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. நம்ம மேலே உட்காந்து சவாரி பண்ணிட்டு போனாலும் யார் வேணாலும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கலர். ஆடி காரில் போனால் கூட அவ்வளவு ஒரு சொகுசு இருக்காது. அத்தனை பேர் திரும்பி பார்ப்பாங்க இந்த குதிரையில் போனால். அப்படி ஒரு அம்சமான ஒரு நொக்கரா. நம்பர் கொடுக்குறேன், நீங்களே பாய்கிட்ட பேசுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.